Hello friends, good morning. நான் பிரியா பேசுகிற எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு க்ளியராக புரியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க டிப்ஸ் நம்பர் ஒன்னில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டங்குச்சி இருக்கும் இல்லைங்களா அந்த கொட்டங்குச்சியெல்லாம் வந்து தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம் அப்படி குப்பையில் போடாமல் இந்த கொட்டாங்குச்சி வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறாங்க ஒரு கொட்டாங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க இன்னொன்று வந்து பெருசாக எடுத்துக்கோங்க இல்லை ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்தால் கூட ஓகே தான் இப்போ நம்ம அந்த கொட்டாங்குச்சியை மேலே வந்து கூடிய ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் அது கூடவே ரெண்டு பேங்கிள்ஸும் ஒரு அஞ்சு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸும் எடுத்துக்கோங்க இப்போ நம்ம ஃபஸ்ட் பேங்கிள்ஸ் எடுத்துக்கலாம் அந்த பேங்கிள்ஸை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா ஒட்டி விட்டுருங்க கிட்ட ஹைட்டா இருக்க மாதிரி பேங்கிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கூட ஒரே பேங்கலாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அந்த பேங்கிளுக்கு மேலே சின்ன சைஸ் கொட்டாங்குச்சி எடுத்துருந்தோம் அதை வந்து ஒட்டி விட்டுறலாங்க இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பெரிய சைஸ் கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம் அந்த பெரிய சைஸ் கொட்டாங்குச்சியில் ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நான் வந்து ஒட்டுற மாதிரி நீங்களும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பெரிய கொட்டாங்குச்சியை நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன கொட்டாங்குச்சி கூட ஒட்டி எடுத்துக்க போகிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸை ஒட்டி முடிச்சிட்டேன் இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கோடைய இன்னொரு முனையை வந்து கீழே இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி கூட க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க பாருங்கள் அவ்வளோதாங்க இதுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படியே யூஸ் பண்ணுறதானாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா தைல பாட்டில்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன் மேலே வந்து ஹேர்பண்ட்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் மேலே வந்து ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பொட்டு பேக்கெட்ஸ் இந்த மாதிரி ஏர் பேண்டு சேஃப்டி பின்னு ஹேர் பின் இதெல்லாம் போட்டு மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் கீழே வந்து பார்த்திங்கனா நீங்கள் பேங்கிள்ஸ் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எந்தளவுக்கு க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இதே ஆர்கனைசரை நீங்கள் கிச்சனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காஃபி தூள் பாக்கெட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ண தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அதனோட மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அதனுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க அடுத்தது ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணட்டும் அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம் குமார் ஷர்மா அன்னபூரணி வந்திகா செல்வராணி சரவணன் உமா பிரதர்ஷனா கல்பனா ஆரோக்கிய பிரீத்தி சதீஷ் மணி இருளப்பன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலை அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஸோ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க பாட்டம் போர்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் பாருங்கள் ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க கிடைக்கும் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அழகாக ஷேப்பாக இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கனா கலர் பண்ணி எடுத்துக்கலாம் அதுக்கு முன்னாடி கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து யூ ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு அடுத்தது இதுக்கு மேலே வந்து அழகாக கலர் பெயிண்ட் வந்து பண்ணி எடுத்துக்க போகிறேன் ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலர் பெயிண்ட்டை அழகாக இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க அப்படி இல்லைனா கிஃப்ட் பேப்பர் கூட இதே மாதிரி கட் பண்ணி நீங்கள் அழகாக ஓட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம கலர் பண்ணி முடித்த பிறகு மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணுறதுக்காக போட்டு எடுத்துக்கோங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ ஹேங் பண்ணி காமிக்கிறேன் அவ்வளோதாங்க நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு இந்த ஸ்டாண்டில் குட்டி சைஸ் கொட்டாங்குச்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுருங்க அந்த கொட்டாங்குச்சிக்கு உள்ளே இந்த மாதிரி ஒரு காட்டனை வந்து கட் பண்ணி வச்சுருங்க அப்படி இல்லைனா கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டை இருக்குங்களா அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க இதை வந்து ஒரு சூப்பரான கேண்டில் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க என்கிட்ட கேண்டில் இல்லாததால் நான் வந்து விளக்கு வச்சு காமிச்சிருக்கேன் இந்த மாதிரி நீங்கள் விளக்கை ஏற்றி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைனா கேண்டலை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி இதில் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க ஹேங் பண்ணி யூஸ் பண்ணுறதால குழந்தைங்களும் கை வைக்க மாட்டாங்க விளக்கில் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை குப்பியில் தூக்கி போடுறாதீங்க இதை வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க பாருங்கள் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அதை மூடியை வந்து கழட்டி எடுத்துக்கோங்க இந்த பாட்டிலுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ப்பர் எடுத்திருக்கா அந்த ஷார்ப்னருடைய ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா நம்ம பென்சில் இன்செர்ட் பண்ணக்கூடிய அந்த ஹோல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூடியில் சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி சிசரை ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக ஹோல்ஸ் வந்து கிடச்சிருங்க பாருங்கள் நான் வந்து தேவையான அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு இப்போ நம்ம அந்த ஷார்ப்னரை இந்த மூடியோடைய உள்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம் நீங்கள் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அந்த ஷார்ப்னரை அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா அதுக்கு கரெக்டாக வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டி விட்டுருந்தாங்க அந்த மூடியில் பாருங்கள் உள் பக்கமாக இருக்கிற மாதிரி அந்த ஷார்ப்னரை வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டிக் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அடுத்தது இன்னும் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன் அந்த ஷார்ப்னருடைய பேக் சைடில் அவ்வளோதாங்க இப்போ நம்ம இந்த மூடியை அந்த ஷார்ப்பனரை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலுக்கு உள்ளே இருக்க மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுற போகிறாங்க அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து ஒரு சூப்பரான பென்சிலெலாம் சீவக்கூடிய ஒரு ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பென்சில் சீவும்பொழுது அதுலேருந்து வரக்கூடிய அந்த குப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலுக்குள்ளேயே வந்து ஸ்டோர் ஆகிடும் நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் வெளியே கொட்டிட்டு மறுபடியும் இந்த முடியை க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆசையாக யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி பென்சிலை சீவி கீழெல்லாம் போடாமல் அழகாக வந்து இதுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி இதை வந்து டஸ்ட்பினில் கொட்டிக்கலாங்க பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எவ்வளோ சேவனாலும் எல்லா குப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டில்குள்ளே தான் ஸ்டோர் ஆகும் பாட்டில் வந்து சின்ன சைஸாக இருந்தாலும் நம்மளுடைய பென்சில் சேகும்போது கொஞ்சமாக தான் இல்லைங்களா டஸ்ட்டு ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஸ்டோர் பண்ணிக்க முடியும் இதில் ஸோ எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாங்க இந்த டஸ்ட் எல்லாத்தையுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பாட்டில் தானே அப்படின்னு நம்ம குப்பையில தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட ரீசைக்கிளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்திங்கனா நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்ட நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய டாய்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சுன்னா தூக்கி குப்பையில் தான் போடுவோம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரி மாதிரியான ஒரு டாய் தான் ஸோ அது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு கீழே தான் இருந்தாங்க என் பசங்க ஸோ இதை வந்து கொஞ்சம் ரீசைக்ளிங் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசித்தேன் ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு அந்த எல்லோ கலர் இருக்கு இல்லைங்களா அந்த பாடி போர்ஷனை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன் அதில் சீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் உட்காரத்துக்கு சீட்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா அதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக நம்ம இந்த மாதிரி குக்கர் விசில்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதனுடைய ஃப்ரெண்ட்லேயும் பேக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் போர்ஷன் கொடுத்துருக்காங்க அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விசில்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஒரே ஒரு தாயில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் வரலாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்குங்க இந்த குக்கர் விசில் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள் உங்களுடைய ஐடியாஸை வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க ஸோ கீழே விழவே விழாது நம்ம குக்கர் விசில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சிருக்கோம் அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம் இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல அந்த டாயோடைய இன்னொரு போர்ஷனை நம்ம கழட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா அது தான் எடுத்திருக்கேன் இது கூட ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்துக்கோங்க அந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலருக்கு பார்த்தீங்களா அங்கே வந்து க்ளூ அப்ளை பண்ணி சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஹைட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் ஒட்டியிருக்கேன் இதை வந்து இப்போ நம்ம உள்பக்கமாக திருப்பி வச்சு ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க பாருங்கள் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு ஃபெவிகால் பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கேன் நாலு சிசர் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க நாலு ஃபெவிகால் பாட்டில் வச்சுட்டேன் பாருங்கள் இது கூடவே ஒரு ஸ்டாப்லரும் கூட நான் வச்சுருக்கேன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சிஸர் வந்து வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸை வந்து இதுக்குள்ளே வச்சு நம்மளால் ஸ்டோர் பண்ணிக்க முடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் ஒரு பக்கமாக சாயவே சாயாது பாருங்கள் அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க இனிமேல் குழந்தைங்களுடைய டாய்ஸ் வந்து உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா தூக்கி குப்பையில் போடாதீங்க இந்த மாதிரி கூட நம்ம அழகாக ரீசைக்கிளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்னுடைய பிடிச்சிருந்தது மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுங்க வீடியோஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுண்ட பட்டனையும் அப்போதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஓகே இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மணி தேங்க்யூ ஸோ மச் கீப் சப்போர்ட்டிங் மீ ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய்